கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் PV Mahalingam அதிமுகவினருடன் தொடர்பில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரை பதவியிலிருந்து நீக்குவதாக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். அவருக்கு பதிலாக சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளராக ரமேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். கோவை சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுல்தான்பேட்டை திமுக ஒன்றிய செயலாளர் மகாலிங்கத்தின் கட்சி பதவியை பறித்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான mkstalin உத்தரவிட்டுள்ளார். அதிமுகவினருடன் தொடர்பில் இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அவர் மீது நடவடிக்கை பாய்ந்துள்ளது. திமுகவினருடன் 1-to-1 சந்திப்பு நடத்தி வரும் முதலமைச்சர் கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.